ஐயா குட்டிய வைப்போம்.
ஏமா ஒருத்தியா ஒருத்தியா
அரசாமி கூட மர கட்டு சாமி.
ஆ ஒருத்தி இல்லையா திண்டி வேணாம் தாண்டா
அரையா மூடிய பாடுறா சாமி.
அவ பாப்பா நம்ம தான் வாழ வந்துக்குது.
வாழ வைக்கிறேம்மா.
சாமி பாப்பா அதுல வாய வைக்க போற
அவ பாப்பா பாப்பா தான் வாழ வைக்கணும்.
ஆ வாய வைக்கணும்.
சாமி.
ஓ
அராயா மருந்து உண்டுடா ஐயா.
என்ன வருது அம்மா உனக்கு?
வாழாத பெண்ணுக்கு மருந்து உண்டு, கூடாத பெண்ணுக்கு மருந்து உண்டு, எல்லாத்துக்கும் மருந்து உண்டுடா ஐயா.
ஓ வாழ பின்ன வாழ வைப்ப. ஆ ஏம்மா என் பாப்பா வாழடையம்மா கல்யாணத்துல குறை வந்து போச்சு அம்மா.
சாமி என்ன சாமி குறை வந்தது?
ஏம்மா கல்யாணத்துல மாமங்காரன் துணி துவைக்க கிரண்டிய துவைக்கணும் அனுப்பிச்சு விட்டாம்மா.
கல்யாணம் பண்ணி கொடுத்த
ஐயா துணி துவைக்க துணி துவைக்க
ஏய் இல்ல இப்ப கொரோனா போன நேரத்துக்கு பயந்துட்டு போய் பாப்பா
அரசாமி நல்ல வாய்த்துங்கடா ஐயா.
ஆ என்ன வைத்தியம்மா?
நல்லா மைனூறு புள்ளி இருக்குது பாரு.
ஓ மைன புள்ளிவா என் பாப்பா
அது மாதிரி பாப்பா முத இட்டுவான்.
இட்டாந்து
கிட்டாந்து
அந்த மொதல் ரூம் இருக்குது பாரு.
பிவிசிக்கு எடுத்து ஏன் இங்கே இங்கே ரூமுக்குது
முதல் ரூம். ஆமா பழைய ரூமு
இங்க ஒரு ரூம் இருக்குதா?
அவனுக்கு தெரியும் எல்லாம் எங்க எங்க ரூம் இருக்குதுன்னு.
அந்த ரூம்ல பாப்பால கொண்டாந்து விட்டுடு ஐயா.
விட்டுட்டு
விட்டுட்டு
விட்டுட்டு ஒரு நாலு மைனூறு பசங்களா பார்த்து அதுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்து
ஆ
ஏன் தீவிர போய் ஒவ்வொரு குவார்டர்னு கட்டி கட்டி கூட வாங்கி கொடு.
ஒரு குவார்டர் ஆ கட்டிங்க.
கட்டி தாங்க. அது ஆளுக்கு ஒரு ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்து இந்த நாலு மைனர் புள்ளையும் உள்ள தள்ளி கதவை சாத்தி விட்டுடு.
ஆ குவார்டர் வாங்கி கொடுத்து சரி அறுபத்தஞ்சு ரூபா கொடுமா நூறுரூவா வாங்கி கொடுக்கணுமா?
வாஞ்சாவது எவ்வளோன்னா வாங்கி கொடு.
சரி
வாங்கி கொடுத்தா ஒரே நாளில் படிச்சிடுவான் பாப்பா.
அப்படியே மக்கு முக்கு நக்கு முக்கு நக்கு முக்கு நக்கு முக்குன்னு படி வச்சு வேணுங்க.
என் பாப்பாக்கு அதை என்ன தான் வருது அப்புறம் உனக்கு கட்டிங்கன்னா பரவாயில்ல.
உடனே ஓடிவா பிச்சு போடிங்கன்னு. சார் ஐயா நான் வந்துட்டு யாருன்னு தெரியாது.
ஓ தெரியாது சொல்லுங்க சொல்லுமா என்ன சொல்றிய?
நாங்கள் எங்க இருக்கிறது தெரியுமா? விளக்கம் தெரியாது ஐயா. தர சாமி எங்க மலை என்ன மலை தெரியுமா?
என்ன மலை?
மேல மலை சாமி, கீழே பள்ள சாமி.
மேல மலை. ஐயோ மேல மலை கீழே பள்ளம்.
போடு போடு போடு
ஐயா பச்சை மலை பவள மலை பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு. அந்த பரமேஸ்வர் வாழும் மலை எங்களது நாடு. பச்சை மலை பவள மலை ஐயா எங்க நாடு இருக்கு சாமி.
உங்களது நாடு. ஆ
மேலே மலை சாமி, ஆ கீழே பழண்டா ஐயா.
மேல மலை. என்னடியா மேடு பள்ளம்.
மேடு பள்ளம் மேடு பள்ளம்.
அடா சாமி வேக இருக்குது பாரு சாமி.
ஓ எங்க?
ஆமலை மேல விளக்கு பாரு ஐயா.
ஓ மலை மேல மலை கேக்குதுன்னு சொல்றீங்க.
திருவண்ணாமலை திருவண்ணாமலை.
ஆத்தாடா சாமி சொல்ற சாதிக்கார பிள்ளையாட்டம்.
ஐய் அதை தான்
குமார் ஆ
அதை தான் சொல்றேன்னு சொல்லு.
அது என்ன மலை தெரியுமா?
என்ன மலை?
அதான்டா சிது மலை.
ஏய் திருவண்ணாமலை பைத்தியக்காரசியா?
அடா ஐயா எனக்கு
அவன்
திருவண்ணாமலைமா?
ஆ மலை மேல விளக்கு பாரு.
ஐய்
அங்க எங்க அக்காவது குடிச்ச.
ஐ குறைச்சியா இருந்தாலும் வே வேற லெவல்ல இருக்கிறாடா.
ஏய்
கட்டுவோடையா இருக்கிறாடா. இன்னுமா
போட மாட்டான் நீ.
என்ன என்ன பண்ண போற சொல்லு பாப்போம்.
என்ன பண்ணலான்ற
இங்க
ஓட்டுறது
காலில் பண்ற
காலைல பண்றவா பூரா நல்லா தான் இருக்குது.
சாமி எடுத்து கையில கொடுத்துருவான். ஏடா சாமி, அங்க சாமி எங்க அக்கா அது குடிச்ச சாமி.
ஆணுங்களுக்கு ஆ எங்க அக்கா.
டேய் எங்க அக்கா அது குடிச்ச சாமி.
ஆமா ரொம்ப நல்லா இருக்கு நம்ம குடிக்கிறதுக்கு.
அரே சாமி, அதோட எங்க இருக்கு சாமி?
என்னம்மா எங்க இருக்குதுமா?
முள் பார்த்தா காலத்து கூட சாமி இருக்குது இல்ல?
ஓ எனக்கு புரியல இது எனக்கு.
அரே சாமி, அதான்டா சாமி, முள் பார்த்தா காலத்து கூட சாமி இருக்குது இல்ல?
ஐ சீனு உனக்கு தெரியுமாடா?
ஏய்
ஐயோ எனக்கு ஆள் ஞாபகம் வர மாதிரி யாருன்னு.
ஐயா, முள் பார்த்தா காலத்து கூட சாமி.
ஓ முள் பொத்தா அது தெரியல, நீ விளக்கமா தெரிஞ்சுதான் சொல்லு.
ஆச்சரிய உமன்டா ஐயா.
ஏய் தேவடியா சிது சிதம்பரம் சொல்றிய.
ஏய்
சிதம்பரம் தான் கால் தூக்கிறார் பாரு.
ஓ நடராஜ பெருமா
அதான் சாமி சொல்றா.
அப்படி சொன்னியா?
அதான் சாமி முள் பார்த்தா கால் தூக்கணும் சாமி.
முள் பொத்தா காலை தூக்கும். எல்லாம் முள் பொத்தா காலை தான் தூக்குவான்.
அங்க எங்க அம்மா அது குடிச்ச சாமி.
ஓ எங்க அம்மா உங்க அம்மா அதை குடிச்சன்றியா?
அட சாமி, இப்ப எங்க
ஆமா, இவாரு உங்க அவன் அக்காலத்தை குடிச்சதை விட உங்க உங்க அம்மாவை குடிச்சாதான் இனிப்பா இருக்கும் அவனுக்கு.
அதை விட சாமி இப்ப நான் பக்கத்துல பாண்டிச்சேரியில இருக்கேன்டா ஐயா.
காலில் குடிச்சு பாருங்க.
ஓ பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியில. ஆமாண்டா ஐயா.
ஆ
ஐயா குச்சி மலை கொலாக்கு மலை. ஐயா குச்சி மலை குடகு மலை எங்க அது நாடு ஐயா, எங்க அது நாடு? அந்த குமரேசர் வாழு மலை எங்க குச்சி மலை குடகு மலை ஐயா.
ஆமா
நாங்கெல்லாம் எங்களுக்கு இந்த வேலை செய்ய சாமி.
என்ன வேலை?
ஆ பச்சை குத்தத்தோ பச்சை குத்தத்து சாமி.
பத்து குத்து
ஐ ஒன்னதமா தேடி இருந்தோம்.
ஆ குறி சொல்லு சாமி. நாம குறி கருத்தா இருக்குடா ஐயா.
எனக்கு பாக்குறியா?
தேவாரு அவனுக்கு வவுத்து வலியா அழுகுறாங்க.
ஆமா வவுத்து வலி மதி வலி கிடக்குது
அரே ஐயா, உனக்கு இருக்குண்டா சாமி.
எனக்கு. வவுத்து வலி
ஏன் வார்த்தையில கீறு பூச்சிக்குதுடா சாமி.
என்ன பூச்சியா?
கீறு பூச்சி கீறு பூச்சிக்குதுடா ஐயா.
அக்கா சும்மாக்கிறானா?
சரி அது என்ன பண்றதுக்கு?
அதுக்கு வாய்த்துக்குறா சாமி.
அம்மா வவுத்து உப்பசமா இருக்குது, என்ன காரணம் சொல்லியம்மா.
அதுக்கு வாய்த்துக்குறா ஐயா. ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்க்கண்டா ஐயா.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்க்கணும்.
ஞாயிற்றுக்கிழமை பார்த்து ஒரு கருப்பு கோழி ஒன்று பிடிச்சிக்கிண்டா சாமி.
ஓ கரும்பு கோழி.
ஏய் உதயா சண்டைக்கு வாடா, வாங்கி தரேன்.
சரி ஆ சரி வா வாங்கி தரவா.
அந்த கருப்பு கோயில விளக்கண்ணி உயிரோட இப்படி ஒரு பேர்த்து அப்படி ஒரு பேர்த்து பேருண்டா ஐயா.
ஓஹோ
ஞாயிற்றுக்கிழமை நாலு அரை லபக்குன்னு முழுகுண்டா சாமி.
அதை நாலு ஆள் நல்லா
யாரு
வெடுக்குன்னு முழுகுண்டா சாமி.
விளக்கு முழுங்கினா
முழுகுனாக உள்ள போய் அந்த கீர் பூச்சி அந்த கோழி பொறுக்குற ஐயா.
கோழி சாப்பிட்டுடும்.
பரவாயில்ல,
சாப்பிட்டுண்டா ஐயா.
ஆ
வரது இல்லையா?
பாவத்தோ நல்லா போட்டா சாமி.
வயிற்று நல்லா போடும்.
ஆமாண்டா ஐயா.
அந்த கோழி போய் வயிற்று வலி சரியா போகுது.
ம் அதான் சாமி, அதுக்கு வாய்த்திருண்டா ஐயா.
உள்ள போன கோழிக்கு என்ன வைத்தியம் சொல்லுமா?
சொல்லுமா சொல்லுமா, பாவமா
ஆ சாமி, கருப்பு தோட்டத்து பக்கம் ஒன்னா புணுக்கு பூனை இருக்குண்டா சாமி. காட்டு பூனை காட்டு பூனை ஒன்று பிடிச்சாரு சாமி.
ஓ புணுக்கு பூனை. ஆ
அதை உயிரோட அதே மாதிரி விளக்கல்ல போட்டு வெடுக்குன்னு போட்டு முழுங்கிற ஐயா.
ஆ
இந்த பூனை அந்த கோழி எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா சாமி.
கீரி புல்லா.
பரவாயில்லையே.
ஆமாண்டா சாமி.
சரி சரி கீரி புள்ள போகுது, உள்ள போய் அதே பிடிச்சி போகுது.
ஆ ம் பூனைடா ஐயா, பூனை
ஆட்டு பண்ண
ஆ காட்டு பூனை காட்டு பூனை காட்டு பீனை.
பூனை எங்க இருக்கு?
ஏய் கேள
சரி, காட்டு பூனை உள்ள போகுது, அதையும் சாப்பிட்டு நல்லா போகுது.
ஆ ஆ அதே ஞாயிற்றுக்கிழமை கூட்டியார் பாட்டுக்கு போண்டா ஐயா.
அந்த காட்டு பூனை எப்படி வெளியே வருது? ஓ, அதே ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை கூட்டியார் பாட்டுக்கு போனா இவ்வளோ நீட்டுக்கு வாழை கருவாடு இருக்குடா ஐயா.
ஆ ஓ, ஓலக ரோடு வாழையா?
ஆ அத்தை வாங்கியாந்து ஒரு பக்கம் அளவு காய்ச்சி எடுத்துக்கிட்டா ஐயா.
ஓஹோ, ஆமா,
எடுத்துக்கின்னு என்ன பண்ற, துணியை பூரா அவுத்தணும்.
பூராத்தையும் ஊத்தணுமா?
உங்க அக்கா ஆ இவங்க இவன் துணியா
யார் துணியா? யார் துணி? எங்க பாப்பா இல்லையா?
எங்க பாப்பாட வாடா மொத மூஞ்ச போடுறான் சனக்கிழமை சேர்த்து மேன்னு பார்த்துக்கணும்.
இது ஏய் சொல்லுங்க
அவுத்துட்டு இதுக்கு நேரம் அண்ணா வச்சு கட்டி தொங்க விட்டுண்டா ஐயா.
ஆ இது நேரா
என்னத்த
உங்க அக்கா ஒரு கால் இந்த பக்கம் பிடிச்சிக்கணும், ஒரு அக்கா அந்த பக்கத்துக்கு காலை பிடிச்சிக்கணும்.
எங்க அக்கா பாதி பிடிச்சிக்கணும் பிடிச்சிக்கணும்.
ஐ அக்கா கிடையாது, பாப்பா தான் இருக்குது.
ரெடியா நின்று இருந்தா
ஆ
ஏமா அவன் அக்கா கிடையாதாம்மா, பாப்பா தான் இருக்குது.
அது முண்டை நீ கிளப்பி
சரி, பாப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், ரெண்டு பேரும் பிடிச்சிக்கணும் நின்று இருந்தாங்க.
ஆ ஆமா,
அந்த கரோடு வாசனைக்கு போன பதுக்குன்னு வெளியே வந்துருந்தா ஐயா.
ஓ கேட்டாடா
பாடுறா நான் வேலை காட்டுற பாடுறா, அவ மூணு ஞாயிற்றுக்கிழமை வேலை காட்டுறா அவளுவா.
ஏடா முன்ன முன்ன என்ன போயிது?
சரிம்மா.
கோழி போய்க்குது.
ஆ முத கோழி போயிது, ரெண்டாவது காட்டு பூனை.
கோழி போய் பிடிச்சல. ஆ
ஆ
மூணாவது கரோடு வச்சா வெளியே வந்துருந்தா ஐயா.
வாயா வயிற்று கிடைக்காதடா.
என் வாவுடு தான்.
ஐயா கிச்சு கிச்சா ஐயா கிளிப்பா கங்களையோ ஹாயாலோ.
கிட்டு கிட்டா சிங்கிலிப்பா எங்க ஊரு ஆயாலோ.
ஐயா கிச்சு கிச்சா கிளிப்பா கங்களையோ ஹாயாலோ.
கிட்டு கிட்டா சிங்கிலிப்பா வாங்கலையோ ஹாயாலோ.
அடி வாங்கலையோ அடி வாங்கலையோ அடி வாங்கலையோ அடி வாங்கலையோ அடி வாங்கலையோ அடி வாங்கலையோ.
ஹாயாலோ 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 ஹாயாலோ. கிட்டு கிட்டா சிங்கிலிப்பா வாங்கலையோ ஹாயாலோ. ஏய் எங்க எங்க வந்து உட்காந்து அப்புறம் ஏய் போய் புட்றா ஒண்ணு அவனை பேசாம
ஐய் அடிங்க கோத்தா ஏன் தெரியுமாடா?
அட ஐயா, உன்னை காலத்தா குயில வைக்கும், மரத்தா குயில வைக்கும்,
இதெல்லாம் ஆம்பளை மாட்டான்.
எதுல வைக்கணும்?
புரியலடா.
குழிலடா ஐயா.
ஓ, குழியில எடுத்து போய் வைக்கணும்.
அட சாமி, ஆ சாமி உட்காரக்கூடாது.
ஏய் ஏன் தெரியா?
அட ஐயா,
ஏன் தெரியும்னா?
கோயில் வாசல் ஏய் உதயா
குறத்தே சாதாரண நினைக்காத, கண்ணை மல்லடி
ஆ ஆ
உதயா
போட்டு புடுக்க பெஞ்சு விட்டுருவா.
கோயில் வாசல் உட்கார்ந்து தெத்து ஆமாண்டா தெத்துடா
ஏம்மா கோயில், ஏம்மா இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, ஏந்திரம்மா.
அட சாமிங்க உட்காரக்கூடாது சாமி.
இது கோயில் இடம், பொது இடம்.
ஆ இது பட்ட சாமி,
இது பட்டா. ஆ பொட்டை இல்லை, நான் ஒம்பது பட்டாமா இது?
இது பட்ட சாமி.
இது பட்டை இல்லை கோ. ஏய் ஏன் தெரியும் மொத.
ஏந்திரு பட்டாடி.
ஐயா பாசி மணி ஊசி மணி மஞ்சள் ஐயோ ஹாயாலோ.
பாதிமானி பவளமானி
ஐயா பாசி மணி ஊசி மணி மஞ்சள் ஐயோ ஹாயாலோ.
பாதிமானி பவளமானி
அடி வாங்கலையோ வாங்கலையோ அடி வாங்கலையோ.